மற்றும் திருநெல்வேலி காவல் ஆய்வாளர் அவர்கள், எஸ்டிசி கல்லூரியினுடைய மா- இன்றைக்கு உலகம் முழுவதும் உலக சிறுநீரக தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் பதிமூணாம் தேதி இந்த நிகழ்ச்சி ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், மக்களின் மீதும் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய உறுப்பை நாம் மதித்து நடக்க வேண்டும். அந்த உறுப்புக்கு இடையூறு வராமல் நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். வயிறு வலிக்குதுன்னு சொன்னால் ஏன் வலிக்குது? அதிகமான உணவு நாம் உட்கொள்வதன் காரணமாக அது ஜீரணமாகாமல் வயிறு வலி ஏற்படுகிறது. அது வயிற்றுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்குகிறது. அப்படி என்றால் நம்ம எப்படி உணவு உண்ண வேண்டும்? பசித்தால் உணவு உண்ண வேண்டும், அளவோடு உணவு உண்ண வேண்டும். அப்படிதான் ஒவ்வொரு உறுப்பிற்கும் எது எது தேவையோ அதை நாம் தெரிந்து கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக இன்றைக்கு நவீன காலத்திலே உடற்பயிற்சி என்பது மிக குறைந்து விட்டது. சில பேர் பண்ணுகிறார்கள், சில பேர் உடற்பயிற்சியை பண்ணுவதில்லை. உடற்பயிற்சி மூலியமாக நம்முடைய உடம்பை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு, உணவு முறையையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக வாழ நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இந்த விழிப்புணர்வு முகாம் நடந்து வருகிறது. இதில் உள்ள கொடுக்கப்படுகிற இந்த பிட் நோட்டீஸ் கொடுக்கிறார்கள், செய்தி கொடுக்கிறார்கள். அதை படித்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி சிறுநீரக சம்பந்தமான நோய் வந்தால் டயாலிசிஸ் ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்குமோன்னு பயப்பட்டு சரியான முறையில் உள்ள சிகிச்சை எடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் தப்பான முறையில் உள்ள சிகிச்சை எடுத்து யூரியா கிரியாட்டின் எல்லாமே ரொம்ப அதிகமான நிலையில் வந்து டயாலிசிஸ் அல்லது சின்ன வயசுலேயே ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் தேவைப்படுற சுச்சுவேஷனுக்கு வராங்க. ஸோ இந்த வருடத்தோடைய மெசேஜ் தீம் என்னன்னாலுமே ஏர்லி டிடெக்ஷன் அப்படிங்கிறது தான். அதாவது ஆ- ஆரம்ப கட்டத்திலேயே சிறுநீரக சம்பந்தப்பட்ட நோய்கள் நம்ம கண்டுபிடிச்சால் அதுக்கு தேவைப்பட்ட கரெக்டான முறையிலான சிகிச்சை சிகிச்சை எடுத்துப்பட்டால் நமக்கு டயாலிசிஸ் போன்ற ட்ரீட்மெண்ட் தேவைப்படாது. ஸோ இதை வந்து கரெக்டாக எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டும். இன்று அஹ், இந்த விழிப்புணர்வு மனித சங்கிலிக்கு சிஃபா.
உயர் ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தால் சிறுநீரக பாதிப்பதை தடுப்பேன்.
சிறுநீரக பாதிப்படைவதை தடுக்கலாம்.
தேவையான அளவு தண்ணீர் அருந்துவேன்.
தேவையான அளவு தண்ணீர் தண்ணீர் அருந்து.
புகைப்பிடித்தல் மற்றும் மது பழக்கத்தை உடற்பயிற்சி மற்றும் யோகாசனம்
உடற்பயிற்சி மற்றும் யோகா
செய்து சுறுசுறுப்பாக இருப்பேன்.
செய்து சுறுசுறுப்பாக இருப்பேன்.
உண.